இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் 34:30. ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். பிரியமானவர்களே, ஏன் உங்கள் முகம் சோர்ந்து போய் இருக்கிறது? பிரச்சனைகளை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? வசனம் சொல்கிறது, மோசே தேவன் சொல்லிய கட்டளைகளை சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிறபோது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். தேவனோடு பேசின பின்பு இறங்கிய மோசேயின் முகம் பிரகாசமாய் இருப்பதைக் கண்ட ஜனங்கள் எல்லாரும் மோசேயிற்கு அருகே செல்ல பயந்தார்கள். அப்படியென்றால் நீங்களும் தேவனோடு தினமும் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதாவது ஜெபத்தில் தேவனோடு இணைந்திருக்கிறீர்கள். வேதத்தின் மூலமாகவும் தேவன் உங்களோடு இணைந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய முகம் எவ்வளவாய் பிரகாசிக்கும். அதோடில்லாமல் உங்களுக்கு எதிராளியாகிய பிசாசானவனும் உங்களை நெருங்க பயப்படுவான். உங்களை அழிக்க நினைக்கும் மனிதர்களும் பயப்படுவார்கள். உங்களுக்கு எதிராய் பொய்சாட்சி சொல்ல நினைப்பவர்களும் பயப்படுவார்கள். உங்களுக்கு எதிராய் எழும்புவர்களும் பயப்படுவார்கள். உங்கள் முகம் பிரகாசிக்கும்படி தேவன் செய்வார். உங்களுக்கு எதிராய் எழுப்புகிற மனிதர்களை குறித்து பயப்படாதீர்கள். உங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கும் மனிதர்களை குறித்து பயப்படாதீர்கள். உங்களை அழிக்க நினைக்கும் மனிதர்களை குறித்து பயப்படாதீர்கள். தினமும் நீங்கள் தேவனோடு இணைந்திருந்தால் தேவன் உங்களோடு இருக்கிறதை மற்ற ஜனங்கள் பார்க்கும் அளவுக்கு உங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்வார். பயப்படாதீர்கள், மகிழ்ந்து களிகூருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, எங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்வீராக. நீர் எங்களோடு இருப்பதை மற்ற ஜனங்கள் பார்க்கும்படிக்கு நீர் எங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்யும். எங்களுடன் இருந்து எங்களை காத்துக்கொள்ளும்.
எங்களுக்கு எதிராய் எழுப்புகிற சத்துருக்களின் கைகளுக்கு எங்களை தப்புவியும். இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.